வில்லியனூர் ஆத்து வாய்க்கால்பேட்டில் ரூபாய் 25 லட்சம் செலவில் குடிநீர் குழாய் புதைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் ஆத்துவாய்க்கால்பேட் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய குடிநீர் விநியோக குழாய் மற்றும் அதனை சார்ந்த இதர பணிகள் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டத்தின் குடிநீர் பிரிவு மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி ஆத்துவாய்க்கால்பேட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் திருவேங்கடம், ஊர் முக்கியஸ்தர்கள் காளி, கந்தன், மூர்த்தி, சிலம்பு, செல்வகுமார், ஜெயக்குமார், விக்கி, கண்ணன், சக்திவேல், இளங்கோ, யுவராஜ், ஐயப்பன், விஸ்வநாதன், வேந்தன், சேஷன், கிரி, குணா, தெய்வகுமார், திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, தர்மராஜ், அமைப்பாளர்கள் ரமணன், செல்வநாதன், ஹாலித், தொகுதி பொருளாளர் கந்தசாமி, செயற்குழு உறுப்பினர் ஏழுமலை, கிளைக்கழக நிர்வாகிகள் சபரி, ஜனா, முருகன், ரஃபிக், கார்த்திகேயன், கோவிந்தன்ராஜ், வீரக்கண்ணு, பாலகுரு, ராஜேந்திரன், ரகு, பாலமுருகன், பாலு, ஹரி, குமார், விஜய் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நான் எடுக்கல, போயிடுறேன். இந்த பக்கம் நின்னா அந்த பக்கம்.
அண்ணா இப்படி வந்து அண்ணா நான் எத்தனை பேர் நிற்கிறாங்க?
எடுத்து முடிச்ச உடனே இடித்து நிரவி அதை வந்து சிமெண்ட் ரோடு, இதே மாதிரி சிமெண்ட் ரோடு மேலே போட்டு பக்காவாக பூசி கொடுத்துருவாங்க. அது பூசும்போது கொள்ளும்போது சரியாக பூசுறாங்களா கொள்றாங்களான்றதை நீங்களே பாருங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா பிச்சை வீரன்பேட் பகுதியில் தூய்மை பணியை மேற்கொண்டார்.
புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நிலவிய சுகாதார சீர்கேட்டினை போக்கும் வகையிலும் பொதுமக்களின் நலன் கருதியும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தனது தொண்டர்களுடன் இணைந்து மக்கள் நலப் பணிகளை மேற்கொண்டார். இதில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சை வீரான்பேட் பகுதியில் இயங்கி வரும் டாக்டர் அம்பேத்கர் அரசு பள்ளி வளாகத்தை சுற்றிலும் பல நாட்களாக முட்புதர்களும் தேவையற்ற செடிகளும் மண்டி கிடந்தன. இந்த பகுதி கொசு உற்பத்தி மையமாக மாறி பள்ளி மாணவர்களுக்கு டெங்கு போன்ற நோய்கள் வரும் அபாயம் நிலவியது. சமீபத்தில் குழந்தைகள் தினத்தன்று பள்ளிக்கு சென்ற அமமுக லாவண்யாவிடம் பள்ளி நிர்வாகம் வைத்த கோரிக்கையை ஏற்று அவர் தனது தொண்டர்களுடன் சென்று அந்த வளாகத்தை முழுமையாக சுத்தம் செய்து கொடுத்தார். மேலும் கொசு தொல்லையை நிரந்தரமாக நீக்க கொசு மருந்து அடித்துக் கொடுப்பதாகவும் உறுதியளித்துள்ளார். பிச்சை வீரான்பேட்டில் உள்ள கலை மேடை பகுதியில் பொதுமக்களால் வீசப்பட்ட குப்பைகள் மற்றும் கால்நடைகளின் எச்சங்கள் குவிந்து சுகாதார சீர்கேடு நிலவியது. இதில் லாவண்யா தனது தொண்டர்களுடன் பங்கேற்று அந்த பகுதியை சுத்தம் செய்து சீரமைத்தார். தூய்மை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது பிச்சை வீரான்பேட்டை சேர்ந்த நோயால் பாதிக்கப்பட்டிருந்த நபரை நேரில் சந்தித்து மருத்துவ செலவுகளுக்காக லாவண்யா உதவித்தொகையை வழங்கினார். இந்த மக்கள் நல பணிகளுக்காக ஊர் பஞ்சாயத்தாரர்கள், பொதுமக்கள் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் லாவண்யாவிற்கு பாராட்டுகளை தெரிவித்தனர்.
அம்மாவும் உடனே உடனே செய்கிறோம், அவங்க என்ன கேட்குறாங்களோ எது கேட்டாலும் உடனே செய்கிறோன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு
புதுச்சேரியிலும் கந்துவட்டி தடை சட்டத்தை கொண்டு வர வேண்டும் மற்றும் போதைப்பொருள் புழக்கத்தை தடுத்து ரவுடிகளின் அட்டகாசத்தை தடுத்து நிறுத்தி சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முத்தியால்பேட்டை திமுக சார்பில் துணைநிலை ஆளுநரிடம் மனு அளிக்கப்பட்டது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்று அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் முத்தியால்பேட்டை தொகுதியில் சமீப காலமாக ரவுடிகள் கடைகளில் மாமூல் கேட்டு மிரட்டுவதை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் விற்பனை செய்வதை தடுக்க வேண்டும், சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைக்க வேண்டும் மற்றும் தமிழகத்தை போல் புதுச்சேரியிலும் கந்துவட்டி தடை சட்டத்தை கொண்டு வந்து கந்துவட்டியால் வியாபாரிகள் பாதிக்கப்படுவதை தடுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட துணைநிலை ஆளுநர் பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
பாபு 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 எங்க?
முத்தியால்பேட்டை தொகுதி முத்தியால்பேட்டை தொகுதியில் பண்ணிட்டு இருக்காங்க. அச்சம் இல்லாம வாழறதுக்கு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி துணை நிலையாளரை கோரிக்கை வச்சிருக்கோம். முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை வந்து கந்துவட்டி பிரச்சனை. வியாபாரிகள் வந்து இன்னைக்கு வந்து கந்துவட்டியில் வந்து ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு 1 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் வட்டி, 10,000 ரூபாய்க்கு 300 ரூபாய் வட்டின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. அது ஒரு பெரிய மாஃபியா மாதிரி ஒரு பெரிய கேங் சுத்தி வருது.
புதுச்சேரியில் புதிதாக இயக்கப்பட்ட மினிமின் பேருந்தில் எழுதப்பட்டிருந்த ஆங்கில எழுத்துக்களை அகற்ற வலியுறுத்தி தமிழ் உரிமை இயக்கம் சார்பில் போராட்டம் நடத்திய போது எதிரே வந்த பேருந்தை நிறுத்தி ஆங்கில எழுத்துக்களை அகற்ற முயன்றதால் பரபரப்பு நிலவியது.
புதுச்சேரியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் மின்சார மினி பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு 25 பேருந்துகள் கடந்த மாதம் முதல் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்துகளில் தமிழ் அல்லாமல் ஆங்கில மொழியில் மட்டுமே பேருந்தின் பெயர் மற்றும் பேருந்து பயணம் செய்யும் இடங்கள் இடம்பெற்றுள்ளன. மினி மின்சார பேருந்துகளில் எழுதப்பட்டிருந்த ஆங்கில எழுத்துக்களை அகற்றவும் தமிழ் மொழிகளில் எழுதவும் வலியுறுத்தி தமிழ் உரிமை இயக்கம் சார்பில் மின்சார பேருந்து நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது மினி மின்சார பேருந்து வருவதை கண்ட போராட்டக்காரர்கள் அதனை தடுத்து அதில் உள்ள ஆங்கில எழுத்துக்களை அகற்ற முற்பட்டனர். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் இதனை தடுத்து அவர்களை அப்புறப்படுத்திய நிலையில் பேருந்து மீண்டும் சாலையில் சென்றது. ஆங்கில எழுத்துக்களை அகற்றி தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்த வேண்டும் என போராட்டம் நடைபெற்று வந்த நிலையில் பேருந்தில் இருந்த ஆங்கில எழுத்துக்களை அகற்ற முயன்றது சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். ஐயன் திருவள்ளுவருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தமிழ் இல்லா பேருந்தை புதுச்சேரி மண்ணில் அனுமதியோ, புதுச்சேரி மண்ணில் அனுமதியோ, தமிழ் மண்ணில் இயக்காதே, இயக்காதே, இயக்காதே. புதுவை அரசு, என்ஆர் அரசு.
பச்சை தமிழன் என்கிற அந்த மகத்தான பெருமைக்குரியவர் இன்றைக்கு தமிழ் மொழியை காலில் போட்டு மிதிக்கிற அளவுக்கு, தமிழ் மொழியை அழிக்கிற அளவுக்கு இன்றைக்கு அவருடைய ஆட்சி நிர்வாகம் அமைந்திருப்பதை தமிழ் உரிமை இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. எத்தனையோ நிகழ்வுகள் தமிழிலே இன்றைக்கு தமிழ் மறுக்கப்பட்டிருந்தாலும்
புதுச்சேரியில் தாயை இழந்த துக்கத்தில் மதுவுக்கு அடிமையானவர் மது அருந்த பணம் இல்லாததால் ஆட்டோவை திருடி சவாரி ஓட்டி அதில் வந்த பணத்தில் அளவுக்கு அதிகமாக மது அருந்தி மயங்கியதில் போலீசாரிடம் சிக்கி சிறை சென்றுள்ளார். இதனிடையே இச்சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி லாஸ்பேட்டை கிருஷ்ணா நகரை சேர்ந்தவர் கிருஷ்ணன். பகலில் ஆட்டோ ஓட்டுநரான இவர் இரவில் கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் இருசக்கர வாகன ஷோரூமில் செக்யூரிட்டியாக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் கிருஷ்ணன் தனது ஆட்டோவை கடந்த 16ஆம் தேதி செக்யூரிட்டியாக பணிபுரியும் இருசக்கர வாகனத்தின் ஷோரூம் அருகே நிறுத்திவிட்டு உள்ளே சென்ற அவர் சிறிது நேரத்தில் ஆட்டோ ஸ்டார்ட் செய்யும் சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தபோது நிறுத்தி வைத்திருந்த ஆட்டோ மாயமானதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியை சுற்றி பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் ஆட்டோவை மர்ம நபர் ஒருவர் எடுத்து செல்வது பதிவாகியிருந்தது. அதனை ஆதாரமாக கொண்டு புதுச்சேரி முழுவதும் ஆட்டோவை திருடி சென்ற மர்ம நபரை தேடி வந்த நிலையில் வானரப்பேட்டை பகுதியில் திருடப்பட்ட ஆட்டோ உள்ளதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் அங்கு சென்று பார்த்ததில் ஆட்டோவை திருடிய நபர் அளவுக்கு அதிகமான மது போதையில் ஆட்டோவில் உறங்கிக் கொண்டிருந்த நிலையில் அவரை கைது செய்த காவல்துறையினர் அவரிடமிருந்து ஆட்டோவை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர் கவிக்குயில் நகரை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் செந்தில்நாதன் என்பது தெரிய வந்தது. மேலும் சில மாதங்களுக்கு முன்பு அவரது தாயார் உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததால் துக்கம் தாங்காமல் மனமுடைந்த செந்தில்நாதன் தினந்தோறும் குடித்து மதுவுக்கு அடிமையாகியுள்ளார். இதனிடையே மது அருந்த பணம் இல்லாததால் கடந்த 16ஆம் தேதி கர்வடிக்குப்பம் பகுதியில் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த ஆட்டோவை திருடி சென்று 4 நாட்களாக ஆட்டோ சவாரி ஓட்டியதில் கிடைத்த பணத்தை கொண்டு மது அருந்தி மகிழ்ச்சியாக இருந்துள்ளார். இதனிடையே அதிகப்படியான சவாரி காரணமாக அதிக பணம் கிடைத்ததால்
ஓடாரு பாருங்க, வண்டி எண்ணிட்டு ஆஃப் ஆயிடுச்சு. வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அது பாருங்க, திரும்ப பாருங்க. நான் டக்குன்னு அப்போ தான் வண்டி எண்ணிட்டு வெளில வரேன் பாருங்க.
புதுச்சேரி ஜனநாயகத்தை பணத்தால் வாங்க முடியாது. 2026இல் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா நம்பிக்கை பேச்சு.
புதுச்சேரி மாநில திமுக செயற்குழு கூட்டத்தில் மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா பேசுகையில், தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும். தொகுதிகள் தோறும் இரத்த தானம், மரக்கன்றுகள் நடுவது, நலத்திட்டங்கள் வழங்குவது போன்றவற்றை செய்ய வேண்டும். பல தொகுதிகளில் சுவர் விளம்பரம் செய்யப்பட்டு வருகிறது. இன்னும் சில தொகுதிகள் செய்யப்படாமல் உள்ளது. இது நம்மை அடையாளப்படுத்துவதற்கும் கட்சியின் வளர்ச்சியை சொல்வதற்குமாகும். அரசு பேனர் வைக்கக்கூடாது என கூறியுள்ளனர். நாம் முழுமையான ஒத்துழைப்பை அரசுக்கு கொடுக்க வேண்டும். உலகம் போற்றும் தலைவராக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளார். அந்த சாரலில்தான் புதுவையில் இந்த கட்சி 27 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாமல் இருந்தால் கூட இன்னும் வீறு கொண்டுதான் இருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமிக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
நெல்லித்தோப்பு தொகுதியை நாம் அவரிடம் கொடுத்தோம். பிறகு அவர் செல்லும் போது நம்மிடம் கொடுத்துவிட்டு சென்றுள்ளார். அவர் வீதி வீதியாக சென்று SIR பற்றி பதிவு செய்கிறார். அவர் நாம் வெற்றி பெறுவதற்கு முழுமையாக உழைக்கிறார். கூட்டணிக்கு வேலை செய்ய தயாராகிவிட்டார். இன்றைக்கு புதுச்சேரியில் முதன்மை கட்சி திமுக தான். எந்த கட்சிக்கும் இது போன்ற கட்டமைப்பு கிடையாது. நூற்றாண்டுகள் கண்ட கட்சி, பல போராட்டங்களை கண்ட கட்சி. எத்தனையோ பண முதலாளிகள் புதுச்சேரியில் வேலை பார்த்தாலும் நம்மளை தொட்டு பார்க்க முடியாது. மக்களுக்காக தொண்டு செய்கிறோம். வாய்ப்பு இருந்தால் வெற்றி பெறுவோம், இல்லையென்றால் தொடர்ந்து சேவை செய்வோம். புதுச்சேரி மக்கள் நம்மை நம்பி உள்ளனர். அமைதியாக ஆர்ப்பரிப்பு இல்லாமல் அரசியல் செய்கிறோம். 25 தொகுதிகளில் இன்று வெற்றி வேட்பாளர்கள் தயாராக உள்ளனர். யாருக்கு சீட் கொடுத்தாலும் வெற்றி பெற வைப்போம். நம்மை வீழ்த்த வியூகம் அமைக்கின்றனர். பாஜக NR Congress பெயரை கூறி ஓட்டு வாங்க முடியாது. நம் தொகுதிகளில் பல தொல்லைகள் கொடுக்கின்றனர். தன்மானம், சுயமரியாதை உள்ள புதுச்சேரி மக்களை பணத்தால் வாங்க முடியாது. இது மாநில சுயாட்சிக்காக போராடிய இயக்கம். இந்த ஆட்சியின் அவலத்தை மக்களிடம் எடுத்துக் கூற வேண்டும். தேர்தலில் கூறியதை ஒன்று கூட செய்யவில்லை. ஏர்போர்ட் விரிவாக்கம், ரயில் சேவை விரிவாக்கம், புதிய தொழிற்சாலை எதுவும் செய்யவில்லை. IT park வர வேண்டும், இலவச மனைப்பட்டா கிடைக்க வேண்டும், வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும், லிங்காரெட்டிப்பாளையம் சர்க்கரை ஆலையை திறக்க வேண்டும், மூடப்பட்டுள்ள ஆலைகளை திறக்க வேண்டும், மூடப்பட்டுள்ள 19 பொது நிறுவனங்களை மீண்டும் திறக்க வேண்டும். அதிக காலம் முதல்வராக உள்ளவர் முதலமைச்சர் ரங்கசாமி. இதுவரை ஒரு நிறுவனத்தை கூட அவர் திறக்கவில்லை. சேதராப்பட்டு சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்க கையகப்படுத்தப்பட்ட நிலம் கிடப்பில் கிடக்கிறது. மின்துறையை தனியார் மயம் ஆக்குவதற்கு அரசு சார்பில் மின் மீட்டர் வாங்கி அதை தனியாரிடம் ஒப்படைக்க பார்க்கின்றனர். அதனை வெளிப்படையாக அமுல்படுத்த முடியவில்லை. மத்திய மாநில அரசுகள் மாநில வளர்ச்சிக்கு ஒன்றும் செய்யவில்லை. இன்னும் 2 மாதம் உள்ளன. இனிமேல் இவர்கள் கொண்டு வரும் திட்டங்களை செய்ய முடியாது. பீகாரை போன்று வாக்கு திருட்டு, அரசு பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்க பார்க்கின்றனர்.
ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிட தமிழ்நாட்டை போல் மக்கள் விரும்பும் திராவிட மாடல் ஆட்சியை மாநிலத்தில் நிறுவிட தேர்தல்.
அந்த மாதிரி அவர் 300 கோடி செஞ்சாருன்னா ஏதோ கொஞ்சம் பாதி நான் செஞ்சிருப்பேன் என் தொகுதிக்கு. இன்னைக்கு வந்து முதலியார்பேட்டையை.
எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இருந்தாலும் அந்த வழக்கு, அந்த எதிர்ப்புன்றது இந்த அதாவது இந்த SIR என்பதின் நோக்கத்தை, அரசியல் நோக்கத்தை மக்களுக்கு
இருந்தாலும் அந்த SIR இது கொடுத்தாரு பாருங்க மனு, அதை எடுத்துன்னு போய் எல்லாத்தையும் சேர்த்துட்டாங்க. அதுவும் 90% சேர்த்தாங்க, 95% 80% அப்படிதான். ஆனா அதை
பாருங்க.
வந்து ஏதோ ஒரு நாளில் ஏற்படுத்தப்பட்ட கட்சி இல்லை, நூற்றாண்டு கண்ட கட்சி. பல போராட்டங்கள், பல தியாகம், பல உயிரிழப்பு, பல மாநாடு, பல கூட்டம், பலதை பார்த்த கட்சி இது. பலதை பார்த்து வளர்ந்த கட்சி இது. இது வந்து ஒரு கொள்கை முரசு கட்சி இது. ஏதோ ஒரு ஆள் என்ன, நம்ம தாத்தா காலத்துலேருந்து வளர்ந்து பெறப்பட்ட கட்சி, நம்ம ரத்தத்தில் ஊறி போனது.
புதுச்சேரியில் ஏழை எளிய மக்களை பாதிக்கின்ற வகையில் வீடுகளில் பொருத்தப்படும் ஸ்மார்ட் மின் மீட்டர் திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என புதுச்சேரி மாநில அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி அதிமுக வளர்ச்சி மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் பணிகள் குறித்து புதுச்சேரி மாநில நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில பிற அணி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாநில கழக செயலாளர் அன்பழகன் தலைமை தாங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், அரசியல் சாசனத்தை அவமதிக்கும் திமுக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உயர்நீதிமன்றம் சரியான பதிலடியை வழங்கி மாநில அரசால் கொண்டுவரப்படும் மசோதாக்களுக்கு கால நேரத்தை கூற முடியாது என தீர்ப்பினை உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ளது வரவேற்கத்தக்க ஒன்றாகும். மத்தியிலும் மாநிலத்திலும் இணக்கமான ஆட்சி இருந்தால் அந்த மாநிலம் நல்ல வளர்ச்சி அடையும் என்பதற்கு பீகார் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாகும். அந்த விதத்தில் மத்திய பாஜக துணையோடு கூட்டணியில் இருந்த பீகாரில் மீண்டும் பாஜக கூட்டணி அரசு அமைந்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்திலும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு பெறும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மீண்டும் ஆட்சியில் அமையும் என்றும் திமுக காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரியில் உள்ள வீடுகளில் ஸ்மார்ட் மின் மீட்டர் பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் ரங்கசாமி இதில் தலையிட்டு ஏழை எளிய மக்கள் பாதிக்காத வண்ணம் மீட்டர் பொருத்தும் பணியை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் அன்பழகன் கேட்டுக்கொண்டார்.
இவங்கெல்லாம் வந்து இந்த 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 தேர்தல் துறை வந்து பிஎல்ஓவா ஃபிக்ஸ் பண்ணி அவங்க கிட்ட இந்த ஃபார்ம் கொடுத்து அனுப்பும்போது அவங்களுக்கு அதை பத்தி சரியான புரிதல் இல்லை. ஒரு ஒரு பூத்து வாரியாகவும் ஒரு இடத்துல ஒரு ஆபீஸ் மாதிரி உட்கார வச்சு மக்களுக்கு நீங்க அந்த அந்த உதவிகளை செஞ்சீங்கன்னா இந்த வாக்காளர் பட்டியலில் அவங்களுடைய பேர் ஒரு ஒரு இன்னும் ஒரு ஒரு அப்ப இந்த பணியை செஞ்சு அவங்கள வந்து வாக்காளராக.
உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் உருவ சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடலூர் சாலையில் அமைந்துள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் திருவுருவ சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் மாலை அணிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கமிட்டியின் மாநில நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர், மீனவர் பிரிவு என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில பாஜக சார்பில் மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் பாஜகவை சேர்ந்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று புதுச்சேரி மாநிலம் வீராம்பட்டினம் விசைப்படகு உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் JCM மக்கள் மன்றத்தினர் உள்ளிட்ட பல்வேறு மீனவர் அமைப்பினர் கலந்து கொண்டு சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். அம்மா கிருபல பஞ்சாயத்து சார்பாக, அம்மா கிருபல பஞ்சாயத்து சார்பாக வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். வாழ்க வாழ்க.
உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.
உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பாக கடலூர் சாலையில் அமைந்துள்ள சிங்காரவேலர் சிலைக்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் ஆட்சியில் மீனவர் தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆனால் தற்போது மீனவர்கள் மிகவும் பாதிப்படைந்து வருகின்றனர். எந்தவித நலத்திட்ட உதவிகளும் NR Congress பாஜக ஆட்சியில் செயல்படுத்தவில்லை. இதனால் மீனவர்கள் மிகவும் பாதிப்படைந்துள்ளதாக தெரிவித்தார்.
உலக மீனவர் தினம், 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 உலக மீனவர் தினம். சிங்காரவேலன் புகழ்.
ஜேசிய மக்கள் மன்றம் மூலம் மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு விஷயங்களை செய்து வரும் நிலையில் டிசம்பர் மாதத்தில் கட்சி அறிவிக்கப்படும் எனவும் தொடர்ந்து பாத யாத்திரை உள்ளிட்ட விஷயங்களை திட்டமிட்டுள்ளதாக சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி அரசின் கைத்தறி நிறுவனமான பான்ஃபெட் போதிய வருமானம் இல்லாமல் மூடப்படும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அங்கு பணிபுரியும் 200க்கும் மேற்பட்ட ஊழியர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் பான்ஃபெட் நிறுவனத்திற்கு நேரடியாக சென்று அங்கு பணிபுரியும் ஊழியர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து பான்ஃபெட் கைத்தறி நெசவாலையை பார்வையிட்ட அவர் ஊழியர்களுக்கு 5 கிலோ அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் குமரகுரு பள்ளம் பகுதிக்கு சென்ற அவர் அங்கு குடிசை மாற்று வாரியம் மூலம் கட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பை பார்வையிட்டார். அப்போது அடுக்குமாடி குடியிருப்பு விலங்குகளின் கழிவுகள் மற்றும் சமூக விரோத செயல்களால் அசுத்தமாக இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் அடுக்குமாடி குடியிருப்பை உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர அரசை வலியுறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஜேசிஎம் மக்கள் மன்ற நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அங்கிருந்த மக்களிடம் வீடு கட்டி தருவதாக அரசு உத்தரவாதம் அளித்திருந்தார்கள். ஆனால் இந்த பகுதியில் வீடு கட்டியும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்படாமல் உள்ளது. பல கோடி ரூபாய் செலவு செய்து கட்டப்பட்ட கட்டிடம் அனாவசியமாக வீணடிக்கப்படுகிறது. மக்களின் வரிப்பணத்தை அலட்சியத்தால் அரசு வீணடித்துள்ளது. சொந்த வீட்டை இழந்து இங்கிருந்த மக்கள் வீடு இல்லாமல் கடனை வாங்கி வெளியில் வாடகைக்கு தங்குகின்றனர் என கூறிய அவர் இதில் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களின் வரிப்பணத்தை வீணடிக்கும் அரசின் செயலை வன்மையாக கண்டிப்பதாக கூறினார். மேலும் புதுச்சேரியில் உள்ள பான்டெக்ஸ், பான்பெப் போன்ற நிறுவனங்களில் உள்ள ஊழியர்களை அரசு பயன்படுத்திவிட்டு தற்போது அவர்களுக்கான உரிய ஊதியத்தை கூட கொடுக்காமல் நஷ்டத்தில் சென்றுள்ளதாக கூறினார். அரசு முதலில் அவர்களுக்கான உரிய வேலையை செய்ய வேண்டும். அப்படி செய்ய முடியவில்லை என்றால் அவர்கள் செய்ய வேண்டியதை நிச்சயமாக நான் செய்வேன் என கூறினார். தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் அரசியல் கோமாளியுடன் சார்லஸ் மார்டின் சேர்ந்துள்ளதால் அவரை மக்கள் புறக்கணிப்பார்கள் என கூறியதற்கு பதிலளித்த அவர் சொல் அல்ல செயல் என்ற தாரக மந்திரத்துடன் ஜேசிய மக்கள் மன்றம் மூலம் பல மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை செய்து வருகிறோம். தேர்தல் முடிந்தவுடன் யார் கோமாளி என்பது தெரிய வரும் என பதிலளித்தார்.
அப்பா, அவங்களோட அண்ணன் தம்பிங்கெல்லாம் வந்து என்ன நிலைமை ஆச்சுன்னே அவங்களுக்கு புரியாமல் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் போய் விளக்கி இந்த மாதிரி அவங்க நல்ல கண்டிஷனில் இருக்காங்க, நம்ம தெரிஞ்சவங்களாக ஆளுங்களாக இருந்தாங்க, அவங்கக்கிட்ட சொல்லி நேரில் போய் சந்திக்க சொல்லி அங்கேருந்து இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நலமாக இருக்காங்க. நம்ம மன்ற ஆளுங்கெல்லாம் போய் இங்கே 2 வாட்டி அவங்களுக்காக போயிட்டு இது பண்ணாங்க. அது போக நம்ம லாயர்ஸ்லாம் நம்ம சொந்த செலவில் லாயர்ஸை வச்சு நம்ம வந்து அவங்கள வந்து லாயர்ஸ் வச்சு அவங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி அவங்கள மருந்து கூட கொடுக்கறதுக்கு வசதி இல்லாமல் நிறைய இந்தியன் எம்பசிலேருந்து நிறைய சப்போர்ட்டே இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கொடுத்த அந்த சோப்பு கூட 27 பேர்த்துக்கு 10-15 சோப் கொடுத்து அதை பாதியாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சோப்பை திரும்பி வரும்போது அந்த சோப்பை கூட திரும்பி வாங்கி கேட்டு கேட்டு அந்த மாதிரி கொடுமைப்படுத்திருக்காங்க. அது போக டேப்லெட்ஸ்லாம் 30 டேப்லெட், ஏதோ ஒரு சின்ன நோய்க்கு போனால் 30 டேப்லெட் கொடுத்து அவருக்கு அதுலேருந்து வேற ஒரு நோய் வந்து கட்டிலாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. எங்களால் முடிஞ்ச உதவி, அவங்களுக்கு உரிய உணவு, வேறு என்ன வசதி, சின்ன சின்ன தேவைப்படுற வசதிகள்லாம் நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவியை நான் அவங்களுக்கு மன ஆறுதலோ நாங்கள் எங்கள் சைட்லேருந்து லாயர்ஸ்லாம் வச்சு அவங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து நாங்கள் எங்களால் சப்போர்ட் பண்ண முடிஞ்ச சப்போர்ட் செஞ்சு கொடுத்தோம்.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்கள் தாங்கள் சிறையில் இருந்த இக்கட்டான காலத்தில் தங்களுக்கு உறுதுணையாக இருந்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து நன்றியை தெரிவித்தனர்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்ட காரைக்காலை சேர்ந்த 27 மீனவர்கள் நேற்று விடுவிக்கப்பட்டனர். இதனிடையே மீனவர்கள் சிறையில் இருந்தபோது அவர்களை விடுவிக்க சட்ட ரீதியான உதவிகளையும் உணவு, உடை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளையும் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் உத்தரவின் அடிப்படையில் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தினர் செய்து கொடுத்தனர். மேலும் சிறையில் இருந்த மீனவர்களின் குடும்பத்தினரை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் கடந்த சில தினங்களுக்கு முன்பு காரைக்கால் சென்று நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள் மற்றும் 10,000 ரூபாய் நிதி உதவியும் வழங்கினார். இந்த நிலையில் சார்லஸ் மார்டின் மற்றும் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தினரின் உதவியால் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்கள் விமானம் மூலம் இன்று காலை சென்னை வந்தடைந்தனர். தொடர்ந்து காரைக்கால் செல்லும் வழியில் புதுச்சேரி வந்து சமூக சேவகர் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து இக்கட்டான காலகட்டத்தில் தங்களுக்கு உறுதுணையாக இருந்து உதவி செய்ததற்கு நன்றி தெரிவித்தனர். அப்போது மீனவர்களை சால்வை அணிவித்து வரவேற்ற சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் இலங்கை சிறையில் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் மற்றும் அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். நிகழ்வின் போது ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட ஜேசிஎம் மக்கள் மன்ற நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
வாங்க, அப்படியே வாங்க. வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க.
புதுச்சேரியில் ஏலச்சீட்டு நடத்தி பல கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் தொழிலதிபர் மற்றும் அவரது மகன், மகள் உட்பட 6 பேரை போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வருகின்றனர். ஓய்வு பெற்ற எஸ்பிக்கள் மற்றும் தொழிலதிபர்கள் பணம் கொடுத்து ஏமாந்து இருப்பது தெரியவந்தது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் 57 வயதான வைரமணி. இவர் 45 அடி சாலையில் உடற்பயிற்சி நிலையம் மற்றும் ஏலச்சீட்டு நிறுவனம் நடத்தி வருகிறார். இவரிடம் புதுச்சேரியை சேர்ந்த முருகன் என்பவர் கடந்த ஆண்டு மாத சீட்டு கட்டினார். சீட்டு முடிந்ததால் அதற்கான 25 லட்சம் ரூபாய் தருவதற்கு பதில் 5 லட்சம் ரூபாய் மட்டும் வைரமணி கொடுத்தார். மீதி தொகையை பிறகு தருவதாக கூறினார். அதனைத் தொடர்ந்து முருகன் மீண்டும் புதிய சீட்டு சேர்ந்து கடந்த 5 மாதமாக 5,25,850 ரூபாய் கட்டியிருந்தார். ஆனால் பழைய சீட்டு பணம் 20 லட்சம் ரூபாய் தரவில்லை. தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முடியவில்லை. சந்தேகமடைந்த முருகன் சீட்டு நிறுவனத்திற்கு சென்று பார்த்தபோது அலுவலகம் பூட்டியிருந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த முருகன் சிபிசிஐடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் காவல்துறை ஆய்வாளர் பாபுஜி விசாரணை நடத்தினார். விசாரணையில் வைரமணி மோசடி செய்துவிட்டு குடும்பத்துடன் தலைமறைவாக இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து தொழிலதிபர் வைரமணி, அவரது மகன் தேவா, மகள் தவமணி மற்றும் சீட்டு நிறுவன ஊழியர்கள் லாஸ்பேட்டை புஷ்பா, வம்பாக்கீரப்பாளையம் மணிமேகலை, மேலாளர் பாகூர் பாலா ஆகியோர் கூட்டாக சேர்ந்து ஏலச்சீட்டு நடத்தி பலரிடம் கோடிக்கணக்கில் மோசடி செய்திருப்பதாக வழக்கு பதிவு செய்தனர். தலைமறைவாக இருக்கும் அவர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். சுமார் 50க்கும் மேற்பட்டவர்களிடம் ஏலச்சீட்டு நடத்தி பல கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்திருப்பது தெரிய வந்தது. மேலும் இவர்கள் குஜராத் பகுதியில் பதுங்கியிருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவரது மோசடி வலையில் முன்னாள் கண்காணிப்பாளர்கள் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த தொழிலதிபர்கள் பலரும் ஏமாந்து இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.